நான் தான் சொன்னேன்ல ப்ரோ, தண்ணி பழம் இதுக்கப்புறம் இந்த வீட்டுக்கு தனக்கான தலகணத்தை காட்டுவாரு, அவர் தான் கரெக்டு, மற்ற எல்லாருமே தப்புன்னு சொல்லி கண்டிப்பா பேசுவாருன்னு சொன்னேன். அதே மாதிரி வீட்டுக்குள்ள ஆரம்பிச்சிட்டாரு. ஏன்னா சாட்டர்டே சண்டே எபிசோட்ல சேத்தனை வந்து நம்ம தண்ணி பழத்துக்கு பெண்களின் பாதுகாவலர்னு ஒரு பட்டம் கொடுத்துட்டார். ஏன்னா அவரால் இந்த வீட்டுக்குள்ள எந்த ஒரு பெண்களுக்கும் பாதிப்பு இல்லை, அவர் பண்றதெல்லாம் கரெக்ட் தான் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் சொல்லிட்டாப்ல. அதுக்கப்புறம் தண்ணி பழத்தை கையில பிடிக்க முடியாது அப்படின்னு நம்ம தெரிஞ்சு போச்சு, ஓகேவா? பட் நேத்து நைட்டு வியானா அவர்கள் ஒன்று சொல்லியிருப்பாங்க, அதை பத்தி நம்ம காலையில பேசியிருந்தோம். வியானாவும் விஜய் பார்வதியும் தண்ணி பழத்தை பத்தி என்ன சொன்னார்னா, தண்ணி பழம் ரொம்ப நல்ல மனுஷன், யாரு கூட பிரச்சனைக்கு போக மாட்டாரு, யார்ட்டையும் பெருசா சண்டை போட மாட்டாரு, யாரை பத்தியும் பாடி ஷேமிங் பண்ண மாட்டாரு, யாரையுமே தரந்தாழ்த்தி திட்ட மாட்டாருன்னு சொல்லிட்டு வியானாவும் விஜய் பார்வதி சொல்லியிருப்பாங்க. அதுக்கு நம்ம காலையிலே சொல்லியிருப்போம், அவரு தனியா இருக்க வரத்துக்கு அந்த மாதிரி தான் இருப்பாரு. ஆனா அவர் கிட்ட போயிட்டு அவருக்கான ஈகோ ட்ரிகர் ஆகிற மாதிரி நீங்க ஏதாவது விஷயத்த சொல்லிட்டீங்கன்னா அவர் உங்களை கீழே போட்டு மிதிக்கிற லெவலுக்கு பேசுவாருன்னு சொல்லியிருந்தேன். என்ன சொல்லியிருந்தேன், அவருக்கான ஆக்டிங்கை பத்தி நீங்க போயிட்டு அண்ணே இந்த மாதிரி ஆக்ட் பண்ணாதீங்கண்ணே, இந்த மாதிரி பண்ணாதீங்கன்னு சொல்லி பாருங்களேன், கண்டிப்பா அவருக்கான ஈகோ ட்ரிகர் ஆகி தனக்கு தான் தான் பெரிய நடிப்புக்கு இருக்கேன்னு சொல்லிட்டு உங்களை கீழே போட்டு மிதி மிதி மிதிப்பார். இதை வியானா அவர்களே ஒரு தடவை வாங்கியிருக்காங்க, ஓகேவா? இந்த விஷயத்த பண்ணுவார்னு சொல்லி தான் இன்னைக்கு வீட்டுக்குள்ள பண்ணிட்டார். இன்னைக்கு வீட்டுக்குள்ள எஃப்ஜே கிட்ட பண்ணிட்டாப்ல. அன்னைக்கு வியானா கிட்ட என்ன பண்ணாரோ அதே தான் எஃப்ஜே கிட்ட பண்ணிருக்காப்ல. பட் எஃப்ஜே வந்து சின்ன அட்வைஸ் மாதிரி தான் கொடுத்தாப்ல, அது பயங்கரமா வெடிச்சு பிளா பிளா பிளான்னு கத்த ஆரம்பிச்சிட்டாப்ல. அண்ட் திரும்ப லீலைகளை ஸ்டார்ட் பண்ணிட்டாப்ல நம்ம அரோரா கூட சேர்ந்து. அரோரா எதுக்கு தண்ணி பழத்து கூட சேர்ந்து இந்த மாதிரி ஆட்டத்தை போட்டுட்டு இருக்காங்க நமக்கு தெரியல. மேபி அடுத்த கண்டென்ட் ஏதோ உருவாகுதுன்னு நினைக்கிறேன், பாப்போம் என்ன நடக்குன்னு பார்க்கலாம். அடுத்ததா வீட்டுக்குள்ள நம்ம விஜே பார்வதியும் நம்ம காமு மாமாவும் சேர்ந்து பிரவீனுக்கு ஆப்போசிட் ஒரு சில பிளானை போடுறாங்க. பிரவீனை வந்து எக்ஸ்போஸ் பண்ண போறோம், பிரவீன் பண்ற விஷயத்தெல்லாம் நாங்கள் அப்சர்வ் பண்ணி சாட்டர்டே சண்டே நான் சேதன்ட்ட சொல்லுவேன், பிரவீன் என்னென்ன தப்பு பண்றேன்னு நான் பார்த்துட்டே இருப்பேன், இப்பவே ஒரு பத்து பதினஞ்சு தப்புகளை நான் நோட் பண்ணிட்டேன், அவன் என்கிட்ட மாட்டும் அப்படின்ன மாதிரி பிரவீனுக்கு ஆப்போசிட்ல பயங்கரமா பிளான் போடுறாங்க. அது என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கிறது மொத்தமா பார்க்க போறோம். அண்ட் காமு மாமா பத்தி ஒன்று சொல்லணும் ப்ரோ. காமு மாமாவை இப்போ டீலக்ஸ் ரூமுக்கு எடுத்திருக்காங்க, ஓகேவா? டீலக்ஸ் ரூமை க்ளீன் பண்ண நம்ம காமு மாமா அண்ட் கெமி இந்த ரெண்டு பேரும் தான் டீலக்ஸ் ரூம். ரெண்டு பேரும் அவ்வளோ அழகா பாட்டு பாடிட்டு அவ்வளோ அழகா ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு மொத்த ரூமே அழகா க்ளீன் பண்ணி அவ்வளோ அழகா அடுக்கி வச்சிருக்காங்க ப்ரோ. அந்த கேமரால வேற தனியா அப்படி பிக் பாஸ் காமிச்சாரு, அந்த அளவுக்கு பண்ணி வச்சிருக்காங்க. நான் கவனிச்ச வரத்துக்கு விஜே பாருலனா காமு மாமா வந்து ஒரு நல்ல மனிதர் தான் நான் நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்க்கலாம். சரி ஓகே, கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாமா? ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம வந்து வீடியோ லைக் பண்ணி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு கொஞ்சம் உதவியா இருக்கும். என்னன்னா டீலக்ஸ் ரூம் வந்து எல்லாரும் சேர்ந்து உட்கார்ந்து பிளான் போட்டுட்டு இருக்காங்க, யார் யார் யார யார வேலை வாங்கலாம், எந்தெந்த இடத்த பிரிச்சு பிரிச்சு நம்ம வேலைகளை பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு பிளான் போட்டுட்டு இருக்காங்க. அப்படி பிளான் போடும்போது எஃப்ஜே வந்து எஃப்ஜே சபரி வந்து நம்ம தண்ணி பழத்துக்கு ஒரு அட்வைஸ் கொடுப்பாங்க. என்னன்னா, அண்ணே நீ வந்து எந்த ரூமை பாக்குற, டீலக்ஸ் ரூம் வேலை செய்யறத பாக்குறியா, நீ எந்த இடத்துல உள்ள வேலையை வந்து வேலை வாங்கலாம்னு இருக்க, எப்படி வேலை வாங்கலாம்னு இருக்க சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. என்னன்னா பிக் பாஸ் ஹவுஸ் மேட்ஸ் வந்து இந்த வீட்டுக்குள்ள ஒவ்வொரு வேலைகள் பார்ப்பாங்கல்ல, கிச்சன் ஆகட்டும், கார்டன் ஏரியாவாகட்டும், லிவிங் ஏரியாவாகட்டும், பாத்ரூம் ஆகட்டும், இந்த மாதிரி வேலைகளை செய்வாங்கல்ல, அதுல எந்த வேலையை நீ செக் பண்ண போற, இதை பண்ணு அதை பண்ணு கரெக்டா நீ வந்து வேலை வாங்க போற சொல்லுன்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. அப்ப நம்ம தண்ணி பழம் வந்து நான் டீலக்ஸ் ரூமே பாத்துக்கிடணுமா அப்படின்னு கேட்பாரு. அதுக்கு நம்ம சபரி என்ன சொல்லுவாங்கன்னா, டீலக்ஸ் ரூம் நான் பாத்துக்கிறேனே, இந்த வாட்டி நான் பாத்துக்கிறேன், நீ வேற ஏதாவது வேலையை கொஞ்சம் செக் பண்ணு. ஆனா என்ன பண்ணுனா, யார்கிட்ட நீ வேலை வாங்குறனா அவங்கள ரொம்ப ஜாலியா என்டர்டைன்மெண்ட் பண்ணி வேலை வாங்கு, அவங்கள ஃபன்னா இதை பண்ண வை, அதை விட்டு சும்மா இது பண்ணு அதை பண்ணு நடிச்சு காமிக்கிறது இது பண்ண வைக்காத, அந்த கேமரா முன்னாடி நடிக்கிற விஷயத்த பண்ணிட்டு இருக்காத, வேற ஏதாவது புதுசா வேலையை வாங்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. உடனே இவர் என்ன செஞ்சாருன்னா, இல்லப்பா அது ஒன்றும் இல்லப்பா, நான் வந்து இந்த வேலை தானே வாங்குறேன், நான் வேலை கரெக்டாக வாங்கிறேன், ஒன்றும் பிரச்சனை அப்படிம்பாரு. அப்போ எஃப்ஜே அந்த இடத்துல சொல்லுவாப்புல, இல்லைன்னா நீ வேலை வாங்கு, ஆனா யாருக்கா வேலையை கொடுக்கும்போது அந்த நபர்களுக்கு ஆக்டிவிட்டி மாதிரி கொடுக்கன்னு சொல்லிட்டு உங்க கூட சேர்ந்து கேமரா முன்னாடி நடிக்கணும், வாங்க என் கூட வந்து நடிங்க, வாங்க வந்து டான்ஸ் ஆடுங்கன்னு சொல்லி கேமரா கிட்ட கூட்டு கூட்டு போவாதானே, அது வேணாம், புதுசா ஏதாவது பண்ணுன்னு சொல்லி சொல்லுவார்ப்பா. அவர் சொல்றது ரொம்ப தெளிவா சொல்லுவார், சும்மா சும்மா அந்த கேமரா கிட்ட கூட்டு போவாதன்னு மட்டும் தான் சொல்லுவார். ஆனா தண்ணி பழத்துக்கு தலைக்கு ஏறிடும். தண்ணி பழம் உடனே தலைக்கு ஏத்திக்கிட்டு, அது எப்படி நீ சொல்லலாம், அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது, அதே நீ சொல்ற, நான் வந்து ஃபன்னா பண்ணிட்டு இருக்கேன், நீ தேவையில்லாம ஓவரா பேசுற சரியா, நீ என்ன ஓவரா பேசிட்டு இருக்க, அப்ப நான் உன்னை பார்த்து சொல்லவா, நீ ரேப் பண்ணாத, ரேப் நீ ரொம்ப கேவலமா பண்ற, நான் உன்ன சொல்லவான்னு சொல்லிட்டு எஃப்ஜேக்கு ஆப்போசிட்ல திரும்பிட்டாப்ல. இங்க எஃப்ஜே சொன்னது சிம்பிளா ஒன்னே ஒண்ணுதான், அண்ணே நீ யாரையா வேலை வாங்கினாலோ இல்லை ஆக்டிவிட்டி கொடுத்தாலோ அதை இந்த கேமரா முன்னாடி மட்டுமே கூட்டு கூட்டு நிப்பாட்டி டான்ஸ் ஆடுங்க நடிச்சு காமிங்கன்னு சொல்லாத, வேற ஏதாவது கொடு, புதுசா வேற ஏதாவது புதுசு புதுசா கொடு அப்படிங்கிறதான் சொன்னார். ஆனா இவருக்கு அதை ஏத்துக்க முடியாம அவரோட நடிப்பை குறை சொன்ன மாதிரி பிளா பிளா பிளான்னு கூச்சிட்டு இருக்காரு. அதுல ஒரு பாயிண்ட் சொல்றாரு, பிக் பாஸ் என்ன என்ன சொல்லி உள்ள அனுப்புனாங்க தெரியுமா, நீங்க நல்லா நடிக்கிறீங்க, உங்களுக்கான நடிப்பை உள்ள சொல்லி கொடுங்கன்னு சொல்லி தான் அனுப்புனாங்க, நான் வந்து நடிப்பை சொல்லி கொடுப்பேன், நீ தேவையில்லாம பண்ண அடைச்சிக்கா சரியா, நான் அப்படிதான் கேமரா முன்னாடி கூட்டு கூட்டு போவேன், உனக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ஏற ஆரம்பிச்சார். இதுல நான் ஒன்னே ஒண்ணு கேட்கணும், இந்த வீட்டுக்குள்ள அவ்வளவு மொக்கையாவா இருக்காங்க, உங்ககிட்ட நடிப்பு பழகுற அளவுக்கு இந்த வீட்டுக்குள்ள அவ்வளவு குறைஞ்சு போயிட்டாங்களா என்ன? எனக்கு தெரிஞ்சு இந்த வீட்டுக்குள்ள எல்லாருமே சூப்பரா நடிக்கிறாங்க. அந்த வகையில இவர் நடிப்பு சொல்லி கொடுக்கறதுக்குள்ள வந்திருக்காரானோ, நீ ஏன் ஒரு ஏதாவது ஒரு தியேட்டர் போய் பழகணும் நடிப்ப, நீ இங்க வந்து நடிப்பு சொல்லி கொடுத்து நின்று இருக்க, உன்கிட்ட இருக்க ஒரே ஒரு நடிப்பு கத்துறது மட்டும்தான். நடிக்க சொன்னா கத்துவ, ஏதாவது ஒரு டைலாக் கொடுத்து நடினா அங்க நடிக்கிறது ஆக்ஷன்லாம் வராது, ஆக்ஷன் இப்படிதான் இருக்கும், ஆனா டைலாக் மட்டும் ஓ ஓன்னு பேசுவார். இதை ஒண்ணு வச்சுக்கிட்டு இவர் வர்ற வரத்திருக்கார். நான் சொல்றேன்ல ப்ரோ, இவர் திரும்பி ஆட்டத்தை ஆரம்பிப்பாரு, திரும்பியே பெண்கள்கிட்ட போய் தனக்கான ஆட்டத்தை ஆரம்பிப்பாரு. ஆரம்பிச்சிட்டாரு. அரோரா கூட்டு போய் கேமரா முன்னாடி நின்று ஒரே டான்ஸ். அரோரா நல்லா ஜாலியாக டான்ஸ் ஆடுறவன், ஒரே மைக்கை ரெண்டு பேரும் தலையில போட்டுக்கிட்டு ஒரே டான்ஸ் தான், இப்படி சாயறது என்ன அப்படி சாயறது என்ன, ஜாலியா இருக்காரு. இப்படி பண்றது. அப்புறம் பின்னாடி போயிட்டு அவரு ஒரு மாதிரி கையை பிடிக்காரு, அவர் பண்ற விஷயம் சரியில்லைன்னு பேசுறது. இதே வேலையா போச்சு போங்க. மொத்தத்தில் எனக்கு தெரிஞ்ச தண்ணி போல கேஸ் வாங்கிடுவாருன்னு நினைக்கிறேன். பார்ப்போம் எங்க போய் முடியுதுன்னு பார்ப்போம். ஆனா எஃப்ஜே வந்து வாழ்க்கையை வெறுத்துட்டான், தெரியாம சொல்லிட்டேன் போய், ஐயோ அதுக்குள்ள என்ன என்ன ஒரு ரேப்பிங் வளர்த்தி வந்துட்டியான்னு சொல்லிட்டு எஃப்ஜே வந்து வாழ்க்கையை வெறுத்து உட்காந்துட்டான். அடுத்தது நம்ம விஜே பார்வதி. விஜே பார்வதி அவர்கள் காலங்காத்துல ஆரம்பிச்சாங்க, கவனிச்சிருப்பீங்க. காலங்காத்துல பிரவீன் வந்து தலைமை ஏத்தோன்னே பிரவீன்ட்ட போய் சண்டை போட்டாச்சு. பிரவீன் என்ன புதுசா ரூல்ஸ் எல்லாம் போடுறீங்க, அது என்ன அது என்ன வட்டம், ஏதோ வட்டம்லாம் சொல்லிட்டு இருக்கீங்க, அது மாதிரி அவமான வட்டம், அவமான வட்டம்லாம் என்ன வட்டம், அதில் என்ன பண்ணணும், அப்படி பண்ணணுமா இப்படி பண்ணணுமான்னு சொல்லிட்டு பிரவீனை வந்து ஒரு மாதிரி ட்ரிகர் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ பிரவீன் கொஞ்சம் கோவப்பட்டு, நான் சொல்றதா நீங்க செய்யணும், சும்மா எனக்கு குறு குறு கேள்வி கேட்காதீங்க சரியா, நான் சொல்லுவேன் அப்பப்போ சொல்லுவேன், அதை நீங்க செய்யணும் அப்படின்னு சொல்லி பிரவீன் வந்து ரூடா பேசினாப்ல. அது மட்டும் இல்லாமல் இன்னொன்று சொல்லியிருந்தாப்ல, டீலக்ஸ் ரூம் ஒரு வேலை கொடுத்தா அந்த வேலையை மறுக்காம செய்யணும்னு சொல்லிட்டு பிரவீன் வந்து கட்டாயப்படுத்தியிருப்பார். அதுக்கு நம்ம அக்கா வந்து ஆப்போசிட் பண்ணி அப்படிலாம் பண்ண முடியாது, எனக்கு பிடிச்சாதான் பண்ணுவேன், பிடிக்கலன்னா பண்ண மாட்டேன்னு சொல்லி அப்போவே சண்டையை போட்டிருந்தாங்க. அந்த சண்டை ஒரு மாதிரி தான் போயிட்டு இருக்குது. ஆனால் அக்கா என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, இதுக்கப்புறம் பிரவீன் என்னோட டார்கெட்டு, பிரவீனை நான் வந்து கவனிச்சுட்டே இருப்பேன், அவனை கவனிச்சு நான் வந்து எப்படி செய்யணுமோ செய்வேன், பாப்போம் என்னதான் நடக்கு பாப்போம்னு சொல்லிட்டு அக்கா உட்காந்து தனியாக பயங்கரமாக பிளான் போட்டுட்டு இருக்காங்க. பட் நான் கவனிச்ச வரத்துக்கு இந்த லைவ்ல காமு மாமா நம்ம பார்வை விட்டு தள்ளி இருக்கும்போது நல்லா தான் இருக்காப்புல, ஒரு மாதிரி ஜாலியாக வைப் பண்ணிருக்காப்ல. ஏன்னா நான் டீலக்ஸ் ரூம்ல இப்படி யாரும் ஒர்க் பண்ணி பார்க்கல. நம்ம விக்கல்ஸ் விக்ரம் தான் இந்த மாதிரி ஜாலியாக ஒர்க் பண்ணிட்டு இருந்தாரு. அடுத்ததான் நான் கவனிச்ச வரத்துக்கு கெமியும் நம்ம காமு மாமா வந்து ஃபன்னாக ஒர்க் பண்றாங்க. ஏன்னா ரெண்டு பேரையும் ஏதோ ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் மாதிரி ஒரு கேரக்டர் கொடுத்து ரெண்டு பேரையும் பேசிட்டே ஒர்க் பண்ண வைக்கிறார் சபரி. ஜாலியாக ஒர்க் பண்ணாங்க, ரொம்ப ஜாலியாக பேசிக்கிட்டே அழகா அந்த இடத்த ஃபுல்லாக தொடச்சி எடுத்துட்டாங்க. ரொம்ப நீட்டாக தொடச்சி எடுத்தாங்க. ஸோ இது இப்போ கரெக்டாக இருக்குல்ல. போனாங்க எல்லா இடத்தையும் ரொம்ப நீட்டாக தொடச்சி அழகாக பெருக்கி எல்லாத்தையும் மடிச்சு போட்டு வந்தாங்க. வீடு பார்க்க சுத்தமாக இருக்கு, நைஸ், நல்லா இருக்கு, பார்க்கவே நல்லா இருக்கு. பட் இதே இந்த இடத்துல நம்ம பார்வைக்கு அவுட் இருந்தா இந்த குப்பையை எடுக்க மாட்டேன், அந்த குப்பையை எடுக்க மாட்டேன், அதெல்லாம் என்னால் தொட முடியாது, இதெல்லாம் நான் தொட முடியாதுன்னு சொல்லிட்டு பயங்கரமாக கடந்து கத்திருப்பாங்க. ஸோ மொத்தத்தில் நல்லா தான் போயிட்டு இருக்குது. ஆனால் இன்னொன்று சொல்லணும், போர் அடிக்குது, பயங்கரமா போர் அடிக்குது. லைவ் சரியான போர் அடிக்குது. எப்படியே போச்சுன்னா சரிப்பட்டு வராது. பட் அந்த சண்டையுமே எனக்கு தெரிஞ்சு பெரிய சண்டையா இருக்காதுன்னு நினைக்கிறேன். யார் நம்ம பார்வக்காக்கும் நம்ம கனி அவர்களுக்கும் சண்டை வந்துச்சுல, அதுவும் ஒரு பெரிய சண்டையா இருக்காதுன்னு நினைக்கிறேன். பட் எனக்கு தெரிஞ்ச அந்த சண்டை எப்படி வரும்னா, டீலக்ஸ் ரூமுக்கும் பிக் பாஸ் ஹவுஸ்க்கும் அந்த ஸ்வாப்க்கான டாஸ்க் வச்சிருப்பாங்க. அந்த டாஸ்க்ல கனி அவர்களும் இறங்கியிருப்பாங்க. நம்ம அவங்க பேர் என்ன, விஜய் பார்வதி இறங்கியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். மேபி அதில் டாஸ்கில் தோத்துட்டாங்களோ என்னமோ தெரில, தோத்துட்டாங்களா ஜெயிச்சிட்டாங்களோ ஏதோ நடந்துட்டு அதனால டீலக்ஸ் ரூமுக்கு ஸ்வாப் ஆயிருக்குது. அதில் கனி அவர்கள் ஸ்வாப் ஆயிட்டாங்க. இவங்களுக்கு ஸ்வாப் கிடைக்கலன்னு நினைக்கிறேன் விஜய் பாருக்கு. அந்த கோவத்தில் தான் சண்டையை போட்டு உருண்டுட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு. பட் பிரவீன் ராஜ் அவர்கள் முடிஞ்ச அளவுக்கு இந்த வீட்டை கரெக்டாக கட்டுப்படுத்துறாப்புல, முடிஞ்ச அளவுக்கு கட்டுப்படுத்துறாப்புல. பட் ரொம்ப ஸ்ட்ரிக்டா ரொம்ப ரூடா ஆன் the point அப்படின்ற மாதிரி நின்றுட்டு இருக்காப்ல. அது எனக்கு தெரிஞ்சு பிரச்சனையாக தான் வரும்னு நினைக்கிறேன். பட் முதல் நாள் அப்படிங்கும்போது எல்லாருமே ஓரளவு சமாளிக்கிறாங்க. பட் போக போக அப்படி இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். நீங்க சொல்லுங்க. முன்னாடியே நம்ம சொன்ன மாதிரி தான் தண்ணிப்பழம் வந்து வித் பாருனா தேவையே இல்லை, தண்ணிப்பழம் அழுவிடும். வித்தவுட் பாருனா ஓகேவா இருக்காரு அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி எனக்கு இப்போ காமு மாமா ஃபீல் ஆகுறாப்புல. வித் பாருனா எனக்கு தெரிஞ்சு காமு மாமா வேஸ்ட் அழிஞ்சிருவாருன்னு தோணுது. வித்தவுட் பாருனா எனக்கு தெரிஞ்சு காமு மாமா நல்லா இருப்பாருன்னு தோணுது. இதை பத்தி உங்களுக்கான கருத்து என்னன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. ஸோ வீடியோ லைக் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்க்கலாம் என்னென்ன நடக்கு அப்படிங்கிறது. இந்த வாரம் எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் போரிங்காக தான் போகும்னு நினைக்கிறேன். ஏன்னா மழை வேற பஞ்சிட்டு இருக்கு. பெருசாக வெளியே டாஸ்க் வைக்க முடியாது, அவுட் சைட் டாஸ்க் வைக்க முடியாது. சென்னையில் அலர்ட் வேற கொடுத்து வச்சிருக்காங்க. இன்னும் எத்தனை நாள் மழை இருக்க போகுதுன்னு தெரியல, தூரிட்டே தான் இருக்குது. ஸோ அவுட் சைட் டாஸ்க் இருக்காது. வச்சா சின்ன சின்ன டாஸ்க் அந்த மாதிரி தான் வைப்பாங்க. மோஸ்ட்லி வீக்லி டாஸ்க் வந்து நாளைக்கு தான் அறிவிப்பாங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு பெருசாக கண்டென்ட் இருக்காது. ஸோ பார்க்கலாம். ஸோ இதை பற்றி உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த.